ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, உன் முருகரை எதிர்பார்த்து காத்திருந்தாயா? உன்னுடைய அப்பாவின் வாக்கை கேட்க என் குழந்தை ஆவலோடு இருக்கின்றாய் என்று தான் நான் ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றேன். அன்று நான் வருவதையும் நிறுத்தி விடுவேன். ஏனென்றால் என் குழந்தையின் மனதில் இருக்கும் வேதனைகளை அறிந்து என் குழந்தைக்கு செய்திகளை சொல்லி நல்லது வருவதனாலும் தீயது வருவதனாலும் எச்சரித்து சரியான வழியில் நடத்தி கொண்டு வந்து சேர்ப்பது இந்த அப்பாவின் கடமையாக நான் எண்ணி, ஒரு நாள் என் குழந்தையோ என்னுடைய வாழ்க்கை வாக்கை கேட்பதற்கு நேரமில்லாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என்னுடைய வாக்கை கேட்டால் நேரம் கடந்துவிடும் என்று அப்போது உன்னுடைய எண்ணத்தில் தோன்றுவது பிறகு கேட்டுக்கொள்ளலாம் என்று விட்டுவிட்டு, அப்போது நான் எத்தனை அவசரத்தில் வந்திருக்கிறேன் என்று கூட நினைத்து பார்க்காமல் ஒரு சில நேரம் என்னை வேதனையில் தள்ளி விடுகின்றாய். நான் உன் நேரத்தை வீணடிக்க வருவதில்லை, உன்னை காப்பாற்றத்தான் நான் போராடி கொண்டிருக்கிறேன் என்பது எப்போது உனக்கு புரியும்? அதாவது என் அன்பு குழந்தையே, உன் சாயலைப் போல இருக்கும் இன்னொருவன் உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று என் உனக்கு நிழலாக இருக்கும் அவன் இப்போது உன் நிழலை பிடுங்க நினைக்கின்றானா? நீ இதையெல்லாம் உனக்கு நான் தெரியப்படுத்த வேண்டாமா? உன் வாழ்க்கை நடக்கப் போவதை சொல்லி வருவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதானே என்னுடைய எண்ணம். அதற்கு நீ எனக்கு துணையாக இருந்தால்தானே வருவதை தடுத்து நிறுத்த முடியும். ஐயோ நடந்து விட்டதே என்று கதறினால் எதையும் மாற்ற முடியுமா என்ன? சொல். வருவதற்கு முன்னால் போராடினால் கட்டாயம் அதை தடுத்து நிறுத்த முடியும். அதனால்தான் ஒவ்வொரு நேரமும் உன்னை உன்னுடைய அப்பா உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ நடந்து விட்டது, எத்தனையோ அனுபவித்து விட்டாய். கண்ணீர்கள் என்று நினைத்து பார்த்தால் ஆராய்ந்து கொட்டித்தான் கிடைக்கிறது. உன் நிம்மதியை நீ இழந்து பல காலங்கள் ஆயிற்று. உன் வாழ்க்கை இப்போது ஏதோ போய்கொண்டிருக்கின்றது என்று நீ சொல்லும்படியாக மாறிவிட்டது. இதையெல்லாம் பத்தாது என்று உனக்கு நிழலாய் இருக்கும் ஒன்றை தட்டி பறிக்க நினைப்பது உன் சாயலில் இருக்கும் ஒன்று. அதை தடுத்து நிறுத்த வேண்டும். வாழ்க்கையில் இழந்ததையெல்லாம் மீண்டும் பெற விடலாம், பெற்றுவிடலாம் என்ற தைரியத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். இது உன்னை விட்டு போய்விட்டால் உன் வாழ்க்கையில் இருக்கும் தைரியம் மொத்தமும் போய்விடும். அதனால்தான் உன்னை தேடி எப்போது வந்தேன். நான் உனக்கு நிழலாய் இருப்பது யார்? உன் சாயலில் இருப்பது யார்? அது எதற்காக தட்டி பறிக்க வேண்டும்? முழுமையாக புரிந்து கொள். உனக்கு முதுகு எலும்பாய் இருக்கும் ஒன்றை தட்டி பறித்தால் நீ கீழே விழுந்து விடுவாய். உன்னால் எழுந்திருக்க முடியாது. அப்படி நினைத்து உன் சாயலில் இருக்கும் ஒன்று, உன் இரத்தத்தில் பிறந்த ஒன்று, உன்னுடன் பிறந்த ஒன்று உனக்கு முதுகெலும்பாக இருக்கும் ஒருவரை தட்டி பறிக்க நினைக்கின்றார்.
அஜாக்கிரதையாக இருந்துவிட்டு பிறகு அழகாதே. எந்த விஷயத்திலும் கவனமாக இரு. கவனமாக நீ இருந்து செயல்பட்டால் எதிலும் நீ வெற்றி பெறலாம் என்பதனை மறந்து விடாதே. தீமை காரியங்கள் நடந்தது போதும், அதை நினைத்துவிட்டு நன்மை காரியங்கள் இனி உன் வீட்டில் நடக்க வேண்டும் என்று தான் நான் போராடி வருகிறேன். என் போராட்டத்திற்கு நீ கை கொடுக்க வேண்டும். உன்னுடைய செய்வினைகளை அழிக்க வேண்டும். உன் எதிரியை உன் கண் மறைத்து போக வைக்க வேண்டும். உனக்கு முன்னால் உன் எதிரி தலைகுனிந்து நிற்க வேண்டும். நீ வெற்றி பெற்று வாழ்வதை உன் எதிரி பார்க்க வேண்டும். இது எல்லாம் நடக்கும், கூடிய விரைவில் நடக்கும். அதற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அதாவது உன் முருகனை முழு மனதார நம்பு. நிச்சயமாக அவர் எல்லாவற்றையும் நடத்தி தருவார் என்று நம்பு. நிச்சயமாக நீ கேட்டதை விட பல நூறு மடங்கு அவர் உனக்கு அருள் புரிவார் என்பதை நீ மறந்து விடாதே. ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தனே போற்றி. நன்றி, வணக்கம்.